மௌனி சிறுகதைகள் by Mouni, read by Ramani. This is a Ramani audiobooks recording. மௌனி தன் கதைகளைப் பற்றி எழுதிய ஒரு கட்டுரை. எனக்கு பெயர் வைத்தவர். ஒலி வடிவம் ரமணி. திரு ராமையாவை பற்றி எழுத தோன்றும் போது பல்வேறு துறைகளில் அவர் சாதனைகள் பரிச்சயம் எனக்கு இல்லை என்பது குறுக்கிடுகிறது. எனினும் அவருடைய தொடர்பு என்னுடைய ஒரு குறிப்பிடக்கூடிய செயலுக்கு ஒரு விதத்தில் காரணமாகியது என்பதில் அவரை பற்றிய என் நினைவுகளை எழுத முற்படுகிறேன். நான் எப்போது எப்படி எழுத ஆரம்பித்தேன் என சொல்லுவதில் அவருடைய பாதிப்பும் அவரை பற்றிய என் நினைவுகளும் கலந்து நிற்பதால் அவரை பற்றி உங்கள் மதிப்பீட்டிற்கு இவைகள் உதவலாம் என்ற எண்ணத்தில் எழுதுகிறேன். நான் எழுதிய சிறுகதைகளில் பாதிக்கு மேல் அவர் பொறுப்பு வகித்து நடத்திய மணிக்கொடியில் பிரசுரமாயின. எனக்கு புனைப்பெயர் கொடுத்ததும் என் கதைகளுக்கு தலைப்பு கொடுத்ததும் அவர்தான். தற்போது மனதிற்கொவ்வாத தன்னடக்கமற்றதென தோன்றும் சுய புராண விவரங்களை வெளியிடுவதாக தோன்றினால் மன்னிக்கவும். 35 ஆண்டுகளுக்கு முன் படித்து முடித்து வேலைக்கென்று ஒன்றும் போகாமல் கும்பகோணத்தில் காலம் கழிக்கும் அநேக மாஜி மாணவர்களில் நானும் என் மனப்போக்கிற்கு இசைந்த 5-6 பேர்கள் சேர்ந்த ஒரு கோஷ்டியில் ஒருவனானேன். ஆர்வ மிகுதியில் படித்தும் தெளிவு காண அநேக விஷயங்களை பற்றி விவாதித்தும் பொழுதை போக்கிக் கொண்டிருந்தோம். எத்துறை என்பதின்றி அரசியல், சங்கீதம், வேதாந்தம், மொழி பிரச்சனை, இலக்கியம் இத்தியாதி எதையும் பற்றி ஆங்காங்கே அவ்வப்போது கூடி பேசுவது உண்டு. 1933ஆம் வருஷத்தில் மகாமகம் வந்தது. அதற்காக ஒரு விரிவான கண்காட்சி ஒரு மாதம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஒரு மாத காலம் அம்மைதானத்தில் நாங்கள் கூடி பேசி பொழுதை கழித்தோம். அந்த சமயம்தான் திரு ராமையா எங்களுக்கு அறிமுகமானது. அவர் கதர் போர்டு ஸ்டாலுக்காக வந்திருந்தவர் என நினைக்கிறேன். எங்களுடைய நண்பர் ஒருவர் சென்னையில் சட்டக்கல்லூரியில் படித்தவருக்கு இவரை தெரிந்ததன் மூலமாக எங்களுக்கு அறிமுகமானார். எங்கள் மத்தியில் எங்கள் பேச்சிலும் கலந்து கொள்வார். ஒரு நாள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கூறியது ஞாபகம் இருக்கிறது. அதுதான் உள்ளூர பதிந்து ஒரு வருஷத்திற்கு மேலாக ஊறி என்னை எழுதும்படி தூண்டியது போலும். என்னை பார்த்து, நீங்கள் சிறுகதைகள் நன்றாக எழுத முடியும் என நினைக்கிறேன், மணிக்கொடி பத்திரிகைக்கு எழுதுங்கள் என்று அவர் சொன்னார். எவ்விதத்தில் நான் சிறுகதை ஆசிரியனாக முடியும் என்று அவருக்கு தோன்றியது என்பதை அவரால் தான் சொல்ல முடியும். அப்போது அவருக்கு
Sample complete. Ready to continue?